நமோ. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இறைவனூர் என்கின்ற இறையானூரில் திண்டிவனம் வட்டம் இறையானூர் என்ற கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற மங்களாம்பிகை உடனுரை மங்களேஸ்வரர் பெருமானாக அருள்பாலிக்கின்ற இறைவனுக்கு பிரதோஷ வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. கிருத்திகை, தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தி அனைத்து வழிபாடுகளும் மிக சிறப்பாக இருக்கிறது. இது வந்து பரிகார ஸ்தலம். திருமணம், குழந்தை பேரு பாக்கியங்களுக்கு பரிகார ஸ்தலம். இங்கு வந்து பரிகாரம் செய்து விண்ணப்பம் வைத்தால் இறைவன் துரிதமாக வெகு சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார் என்பது நான் கண்ட பலன். அதை அனுபவித்தேன், தங்களிடம் கூறுகின்றேன். எல்லாரும் இந்த பலனை அனுபவிக்க வேண்டும். ஆன்மீக அன்பர்களும் பக்த கோடிகளும் சிவனடியார்களும் சிவனைய செல்வர்களும் சிவ அன்பர்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக வந்திருந்து இந்த பிரதோஷ வழிபாடுகளிலும் கிருத்திகை வழிபாடுகளிலும் சங்கடகர சதுர்த்திகளிலும் பௌர்ணமிகளிலும் தேய்பிறை அஷ்டமிகளிலும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக செய்ய அனுபவிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்று நீ கொண்டால் என்னதான் விரைந்து நடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது மொழி வருவேன் அம்மான்
என்னை போற்றி, கேசவனடி போற்றி, சிவன் சேவடியை போற்றி, நேயற்றேன்.
முக்கண் எம்மானே மானேர்.